சிந்தாமணி விஜயா வீட்டுக்கு வந்து மீனா கூட ஃப்ரெண்ட் ஆகிடுவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். சிந்தாமணி டென்ஷன் ஆகி வீட்டில் உட்காந்துட்டு இருக்கிறா. உடனே சிந்தாமணி வீட்டுக்காரரு, என்ன சிந்தாமணி ஏன் ஒரே டென்ஷனாக இருக்க, என்ன காரணம், ஏன்ட்ட சொல்ல மாட்டியா அப்படிங்க. இல்லைங்க ஒரு பிரச்சனை, அதுதான் ரொம்ப யோசிச்சு யோசிச்சு தலை வலிக்குதுங்க அப்படிங்க. அப்படியா, நீ உட்காந்துட்டே இருந்தீன்னா இந்த மாதிரி சில விஷயங்கள் உனக்கு நடக்கத்தான் செய்யும், வேறு ஏதாவது புதுசாக கற்றுக்குவேன் அப்படின்னு சொல்ல, கற்றுக்கிறதா, என்னங்க கற்றுக்கிறது அப்படிங்க. சரி நம்மகிட்ட தான் கார் நிறையா இருக்குல்ல, நீ டிரைவிங் கற்றுக்கோ, நீயே டிரைவ் பண்ணு, அப்போ தான் அந்த டென்ஷன்லேருந்து பிரச்சனையிலேருந்தும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக மாறுவ, ஒரு புது விஷயத்தை கற்றுக்க போகும்போது தான் நம்ம பழைய விஷயத்தையெல்லாம் மறப்போம் அப்படின்னு சொல்ல, சிந்தாமணி ஓ இந்த ஐடியா நல்லா இருக்கே, அப்போ இந்த ஊர்லேயே யாருங்க பெஸ்ட்டு டிரைவிங் ஸ்கூல் வச்சுருக்கிறா அப்படின்னு கேட்கும்போது டிரைவர் அங்கேருந்து வந்து, எனக்கு ஒருத்தர் முத்துன்னு தெரியும், அவர் நல்லா ஓட்டி பழகி விடுவார், ஒரே மாதத்துல நீங்கள் பழகிடலாம் அப்படிங்க. சிந்தாமணிக்கும் அட ஒரே மாதத்தில் பழகிடலாமா, சரி அந்த முத்து யாருன்னு சொல்லு, இப்பயே போய் பார்க்கலாம் அப்படின்னு டிரைவரை கூட்டிகிட்டு முத்து வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் டிரைவர், இங்கே யாருங்க முத்து அப்படின்னு கேட்க, நான் தான், என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, எங்கள் ஓனரம்மா டிரைவிங் கற்றுக்கணுன்னு ஆசைப்பட்டாங்க, அதனால தான் நான் உங்ககிட்ட கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்ல, சரி அப்படின்ட்டு இவனு வீட்டுக்கு வெளியில் போய் பார்ப்பான். அங்கே காரில் சிந்தாமணி உட்காந்துட்டு இருப்பான். முத்து சிந்தாமணியை பார்த்த உடனே ஆச்சரியப்பட்டு மீனாவுக்கு ஃபோன் பண்ணி, மீனா இங்கே வந்து பாரா கீழே யார் வந்திருக்காங்கன்னு அப்படிங்க. யாருங்க சொல்லுங்கள், நான் சொல்ல மாட்டேன், நீயே வந்து நேரில் பாரு அப்படிங்க. மீனாவும் வந்து பார்த்துட்டு ஆச்சரியமா, என்ன நம்ம வீட்டுக்கு சிந்தாமணி வந்திருக்கிறா, வேறு ஏதாவது பிரச்சனைக்கு இதை பண்ண வந்திருக்கிறாளா என்னன்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்க, அது ஒன்றும் இல்லை மீனா, சிந்தாமணிக்கு டிரைவிங் கற்றுக்கணுன்னு ஆசையா, அதனால தான் இந்த டிரைவர் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கிறாரு, ஆனால் நான் யாருன்னு அவங்களுக்கு தெரியாது, வா நம்ம சிந்தாமணி முன்னாடி போய் நிற்கலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேர் போய் சிந்தாமணி முன்னாடி நிற்கிறாங்க. சிந்தாமணி மீனாவை பார்த்தோனையா, நீயா, நீ எங்கடி இங்கே வந்த அப்படின்னு கேட்க, இவர் தான் என் வீட்டுக்காரர் அப்படின்னு மீனா சொல்கிறான். உடனே டிரைவரை கூப்பிட்டு, ஏன்டா அறிவு கெட்டவனே, மீனா இருக்கா இல்லையா, இவ என்னோட தொழில் எதிரி, எதிரியோட புருஷங்கிட்ட நான் டிரைவிங் கற்றுக்கணுமா அப்படின்னு சொல்ல, முத்து இருந்துக்கிட்டு, என்னோட பொண்டாட்டி யாரையும் எதிரியாவெல்லாம் நினைக்க மாட்டாங்க, பிஸ்னஸில் முன்ன பின்ன இருக்கலாம், ஆனால் நம்மளை தேடி வந்துட்டீங்கன்னா உதவி பண்ண தான் சொல்லுவா, நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் டிரைவிங் கற்று தரேன் அப்படின்னு சொன்ன உடனே சிந்தாமணி, என்ன நம்ம இவளை ஒழிக்கணும்னு நினைக்கிறான், இவன் புருஷன் நம்மளுக்கு டிரைவிங் கற்று தரேன்னு நினைக்கிறானே, என்னன்னு தெரியலையே, சரி வாங்க உள்ளே போகலாம் அப்படிங்க. மீனா வாங்க வாங்க சிந்தாமணி அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. உள்ளே போன உடனே சிந்தாமணியும் மீனாவும் ஜாலியாக சிரித்து சிரித்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. சிந்தாமணி சொல்கிறான், முத்து நீ நிஜமாலுமே கொடுத்து வச்சவன் தான் முத்து, மீனா ரொம்ப நல்ல பொண்ணு, இத்தனை நாளாக அவளை சரியாக புரிஞ்சிக்காம ரொம்ப திட்டிட்ட, அது மட்டும் இல்லாமல் ரெண்டரை லட்ச ரூபாய் ஏமாற்றி அவளை மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்ட, நான் சாரி கேட்டுக்கிறேன் முத்து அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல பரவாயில்ல அது பிரச்சனை முடிஞ்சிருச்சு, இனிமேலாவது நீங்களும் மீனாவும் ஃப்ரெண்ட்ஸாக இருங்க அப்படின்னு சொல்ல, அங்கேருந்து விஜயா ஒளிஞ்சிருந்து இது எல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கிறான்.
என்ன சிந்தாமணி மீனா கூட ஜாயின் பண்ணிட்டா, சிந்தாமணி மீனாவும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா நம்மளை ஒழிச்சிருவாங்களே, எப்படியாவது பிரிச்சாகணும் அப்படின்னு ரோகிணியை கூப்பிட்டு ஐடியா கேட்குறாங்க. அதுக்கு ரோகிணி இருந்துக்கிட்டு டிரைவிங் தானே கற்றுக்க வந்திருக்கிறாங்க, கொஞ்ச நாள் ஆகட்டும், அவங்க என்ன மாதிரி பேசிக்கிறாங்க, அவங்களோட நடவடிக்கை என்னங்கிறத நீங்கள் கூட இருந்தே வாட்ச் பண்ணுங்கள், சிந்தாமணிக்கு டவுட்டே வரக்கூடாது, விஜயா தான் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு அப்படின்னு சிந்தாமணி சொல்கிற மாதிரி நீங்கள் நடந்துக்குங்க, அப்புறம் என்ன மீனா அவளே தானாக வெளியில் போயிடுவா, அப்படி இல்லை அப்படின்னா வீக்னஸ் பாயிண்ட்டை பிடிச்சி அதில் நம்ம அட்டாக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்ல விஜயா சரி சரி நான் அப்படியே பண்ணுறேன் ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணியை பார்க்க போகிறான். சிந்தாமணி எப்போ வந்தீங்க, வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கிறீங்க அப்படின்னு உடனே சிந்தாமணி இருந்துக்கிட்டு மீனாவோட வீட்டுக்காரரை தான் முத்துன்னு தெரியாமல் நான் வந்துட்டேன், முத்து டிரைவிங் நல்லா சொல்லி கொடுப்பாராமா என்னோடய டிரைவர் சொன்னார், அதனால தான் நான் டிரைவிங் கற்றுக்கலான்னு வந்திருக்கேன் மாஸ்டர் அப்படிங்க. நல்லது நல்லது, நல்ல விஷயந்தான், நீங்கள் டான்ஸு பழகுறீங்க, டிரைவிங்கு பழகுங்க, ரொம்ப நல்லது தான். அப்போ தான் உங்களுக்கு தோன்ற இடத்துக்கு ஷாப்பிங்க்கு திடீர்னு கார் எடுத்துகிட்டு போக முடியும், டிரைவர் இல்லைனாலும் செல்ஃப் டிரைவிங் நீங்களே பண்ணிக்கலாம் அப்படிங்க. ஆமாம் விஜயா, அப்பப்பா நம்ம கூட டூர் போகலாம் அப்படின்னு உடனே உங்கள் கூடயா, ஐயையோ இவ கூட போனோம்னா நம்மளை எங்கேயாவது சிக்க வச்சிருவா அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே விஜயா சரி சிந்தாமணி வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், சீக்கிரம் கற்றுக்குங்க, நம்ம அப்பப்போ வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்கிறா விஜயா. முத்து சிந்தாமணிகிட்ட நாளைக்கு காலையில் எட்டு மணிக்கு வந்துருங்க, ஒன் ஹவர் கிளாஸு, மாதம் நாலாயிரரூவா ஃபீஸு அப்படின்னு உடனே நாலாயிரம் என்ன ஐயாயிரமே நான் உங்களுக்கு தர்றேன், பணமெல்லாம் எனக்கு விஷயமே இல்லை, நீங்கள் நல்லா சொல்லி கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்கிறா சிந்தாமணி. சரி நாளைக்கு வாங்க கிளாஸ் ஆரம்பிச்சிடலாம்.